எத்தனை பொடி வா- பால் பொடி வாங்கிட்டு வச்சுனா?
அஞ்சு ரூபா கொடுத்து விட்டேன். ரெண்டு பல்பொடி வாங்கிட சொன்னேன். ஏய், நீ சிரிக்காத, அடிச்சு போடுவேன் நான். பல்பொடி இன்னொன்று அங்கே
அது தர மாட்டாங்க. என்ன கொடுமை?
ரெண்டு பல்பொடி கட்டு விட்டேன் இல்லைம்மா, அஞ்சு ரூபா கொடுத்து விட்டு.
ரெண்டு பல்படி கேட்டேன் நான், ரெண்டு பல்படி சொன்னேன்.
ஆ,
அவங்க ஒரு பல்படியை தந்தாங்க.
ரெண்டு தானே நான் கேட்டேன், எதுக்கு ஒன்று தந்தாங்க? இன்னொன்று அங்கன்னு கேட்க வேண்டியதானே?
நான் கேட்குறேன் ரெண்டு தடவை.
இன்னொரு பல்பொடி எங்கன்னு கேட்க வேண்டியதானே? ஆ,
என்ன வீடு எடுக்காச்சும்?
நான் இப்போ ஃபோன் போட போகிறேன் மாமாவுக்கு. எதுக்கு ரெண்டு பல்பொடி வாங்காமல் ஒன்று வாங்கிட்டு வந்த? முட்டாய் நீ ஒன்று வாங்கின, ஒரு பல்பொடி அவங்க கொடுத்துட்ருக்காங்க. அதான். ஆ,
இவங்க வீட்டில் தான் இருக்காங்க.
முட்டாய் நீ கேட்டே அவங்கள தந்தாங்களாம்மா?
அவங்க தந்தாங்க.
நீ எதுக்கு வாங்கி திண்ட? பல்பொடி எங்கள் அப்பா ரெண்டு வாங்கிட்டு வச்சுன்னு சொல்ல வேண்டியதானே?
அவங்க மட்டும் தந்தாங்க.
நீயே தான் கேட்டிருக்க முட்டாய.
ஆஹா, அடிச்சு போவேன்.
நான் இப்போ போய் கேட்பேன்.
சரி சரி.
ஆ, பொய் சொல்லக்கூடாதுமா,
இல்லை.
அவள் அடிச்சு போடுவேன். உன்னை ரெண்டு தானே வாங்கிட்டு சொன்னேன்.
ஆமா,
ஆ,
அவங்க ரெண்டு வாங்க, நான் ரெண்டு கேட்டேன், அவங்க ஒண்ணு தந்தாங்க.
ஃபோன் போட இப்போ ஃபோன் போட மாமாக்கு. ஆ, முட்டாய் நீங்களா கொடுத்தீங்களா? அந்த பிள்ளைய கேட்டுச்சா அப்படின்னு கே கேட்கவா? ஆ,
இங்க தான் இருக்காங்க வீட்டுல.
வீட்டில் தான் இருக்காங்க. ஃபோன் போட்டு கேட்கவா நான்? ரெண்டு பல்பொடி கொடுத்து விட வேண்டியதானாம்மா, எதுக்கு ஒரு பல்பொடி மிட்டாய் எதுக்கு கொடுத்தீங்க அந்த பிள்ளைக்குன்னு கேட்கவா?
சரி.
கேட்டு மீனாட்சி தான் முட்டாய் கேட்டுச்சு, ஒரு பல்பொடி போதும்னு சொல்லிச்சுன்னா உன்னை நான் அடிப்பேன், சரியா? அவங்க கொடுத்து விட்டாங்க, ஒரு பல்பொடி இருந்தால் ஒரு மிட்டாய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்தாங்கன்னா நான் உன்னை அடிக்க மாட்டேன். நீ மிட்டாய்க்கு வேணும்னு ஒரு மிட்டாய் வேணும்னு கேட்டிருந்தா நான் உன்னை அடிப்பேன், சரியா? என்னம்மா மூணு இருக்கே?
எப்பா, அவங்க ம், வேற மாதிரி தந்தாங்க. இந்த பால் படுத்த இருக்கு, இந்த இந்த ரெண்டு பல்பொடி இருக்குதுல, ஒரு ஒரு ம், கொடியில ரெண்டு பல்பொடிக்கு தொங்கி கொடி கிடக்கு, நிறையவே தொங்குது. அது ம், ஒரு பல்பொடி எத்தனை ரூபான்னு சொன்னா அது மூணு ரூபான்னு சொல்லிடுவாங்க.
மூணு ரூபான்னு அவங்க சொல்லிடுவாங்களாம்மா. இந்த புள்ள வந்து அஞ்சு ரூபாய்க்கு மூணு ரூபாயில ரெண்டு ரூபா மிச்சம் இருக்கே, மூணு ரூபா இருந்தால் தான் இன்னொரு மூ ஒரு ரூபா இருந்தால் தான் இன்னொரு பல்பொடி தருவாங்கன்ட்டு முட்டாய் வாங்கிட்டு இருந்திருக்குது. ஆ, அவங்க சொல்லுவாங்களாம் மூணு ரூபான்ட்டு.
தானே சொல்கிறா, ஒரு பல்லு பொடி தனியாக வாங்கினா மூணு ரூபாதே.
நீ தானே மண்டலு ரெண்டு பல் பொடி அஞ்சு ரூபான்னு சொல்லி அனுப்பி விட்ட.
ஸோ ரெண்டு அஞ்சு ரூபா, ஒன்று தனியாக வாங்கினா மூணு ரூபாதே.
ஆ அப்போ நீ வேணுமுண்டே ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கியா?
ஒன்று வாங்கினா அஞ்சு ரூபா.
உன்னை முட்டாயை வாங்க சொன்னது நான் பாரு, உன்னை கடைக்கே போக விட மாட்டேனுமே. கொண்டா போய் முட்டாய் இனிமேல் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அடிப்பேன் பார்த்துக்க. எந்த முட்டாய் வாங்கினேன்? ஆக்காட்டு திண்டு விட்டியா? அதுக்குள்ளே வீட்டுக்கு வந்தால் தெரிஞ்சு போகும்ட்டு திண்டு விடுற வேமா.
இந்த மிட்டாய்.
இந்த முட்டாய் இருந்தாலும் வீட்டுக்கு வரதுக்குள்ளே அப்பா பார்த்து அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்ற வழியே பூரா திண்டு விட்டு வெறுவாயை கொண்டு வர கண்டுபிடிக்க மாட்டோம்ட்டு அதானே.